Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கணும். எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கும் தானே. நாம் செய்கிற பூஜையாக இருந்தாலும் சரி, நாம் வைக்கிற வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பணப்புழக்கம் இருக்கணும். அதாவது அளவுக்கு அதிகமாக இருக்கணும்னு யாரும் நினைக்கக்கூடாதுங்க. அது நினச்சாலும் நடக்காது. நம்ம தேவைக்கு பணப்புழக்கம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் நாம் செய்யணுங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீட்டில் வந்து ஓரளவுக்கு தடைகள் நீங்கி பணவரவு அமைஞ்சாலே நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாங்க. ஏன்னா புகழும் செல்வமும் செல்வாக்கும் நிறைஞ்ச வாழ்க்கையை தான் நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயந்தாங்க. யார் வந்து பணத்தை விரும்ப மாட்டாங்க, யார் வந்து புகழ விரும்ப மாட்டாங்க, யார் வந்து செல்வாக்க விரும்ப மாட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற எல்லாருமே இதை விரும்புவாங்க. இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா துறவிகள், ஞானிகள், சித்தர்கள். இவங்க தான் எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே சரணாகதி அப்படின்னு போயிட்டு உட்காந்துருவாங்க. பசிக்கவும் பசிக்காதவங்களுக்கு தூங்கவும் மாட்டாங்க. எப்போ தூங்குறாங்க, எப்போ பசிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு துறவி வாழ்க்கை வாழறவங்களுக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழறவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தேவைங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிலருக்கு வந்து பணம் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்காது. நிறைய பணம் வச்சுருப்பாங்க, நிறைய என்ன வேணால் சாப்பிட்லாம் அவங்க. ஆனால் அவங்க என்ன சாப்பிடுவாங்க? உப்பு இல்லாத கஞ்சி, அதுக்கப்புறமா வந்து உப்பு இல்லாத சாப்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை தான் சாப்பிடுவாங்க. பிடிச்சதை அவங்களால சாப்பிட முடியாது. சிலருக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, பணம் இருக்காது, புகழ் இருக்காது, செல்வாக்கு இருக்காது. இது எல்லாமே நம்மளை தேடி வரணும் அப்படின்னா எளிய பரிகாரங்கள் நமக்கு வந்து கை கொடுக்குங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு சுத்தமான பன்னீரில் அவங்கவுங்க பிறந்த தினத்தில் அபிஷேகம் செய்கிறதுனால செல்வ வளம் பெருகுங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவரோட வச்சு வீட்டில் வழிபாடு செஞ்சால் கூட நல்ல பலன் கிடைக்குங்க. அவரை வந்து வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறமா வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு அவரை வழிபாடு செய்யலாங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவர் யார் ஒருத்தர் வீட்டில் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பணம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து சீக்கிரட்டாக இந்த சொர்ணாகாஷ்ண பைரவர் வழிபாடு செய்கிறாங்க. அவருடைய ஃபோட்டோ வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமி வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியது சொர்ணாகாஷ்ண பைரவர் வழிபாடு.
அவங்கவுங்க பிறந்த நாளில் சொர்ணாகர்ஷண பைரவர் கோவிலுக்கு போயிட்டு பன்னீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும். அதே போல் செந்தாமரையில் அமர்ந்திருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது வீட்டில் பணம் பெருகுங்க. குறிப்பாக செந்தாமரையில் எல்லா பெண் தெய்வங்களும் வந்து தாமரையில் தான் அமர்ந்திருப்பாங்க. செந்தாமரையில் அமர்ந்திருக்கிறவங்க யார் யார் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். மகாலட்சுமி தாயார் செந்தாமரையில் அமர்ந்திருப்பாங்க. அவங்கள வந்து வீட்டில் வழிபாடு செய்யும்போது பணம் பெருகும். செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு வந்து செவ்வரளி பூக்களால் வழிபாடு செய்ய காரிய தடை நீங்குங்க. முருகப்பெருமானுக்கு அதே போல் வராகி அம்மனுக்கு வந்து இந்த செவ்வரளி பூக்கள் அவ்வளோ பிடிக்குங்க. கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணாமல் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னா முருகப்பெருமானும் வராகி அன்னையும். கிடைச்ச அதுக்காக அது அந்த பூ போட்டு வழிபாடு செஞ்சாதான் முருகனோட அருள் கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஆனால் பொதுவாக செவ்வாய்க்கிழமையில செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது காரிய தடை நீங்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அதே போல் கோவிலில் லக்ஷ்மி மீது, அதாவது மகாலட்சுமி மீது வச்சிருக்கிற தாமரையை எடுத்துகிட்டு வந்து பச்சை பட்டில் வச்சு பணப்பட்டியில் நம்ம வச்சாலும் பணம் பெருகுங்க. இப்போ நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணுறதுக்கு போவோம். போகும்போதே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாளுக்கு தனியாக பூக்களை வாங்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு 2 தாமரை பூ வாங்கின்னு போனாங்க. 2 தாமரையும் ஐயர்கிட்ட கொடுத்து அம்மன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ண சொல்லிட்டு ஒரு தாமரையை மட்டும் நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்து அதை வாங்கும் போதும் ஒரு சூட்சுமம் இருக்குங்க. நம்ம புடவை முந்தானை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முந்தானையில் அந்த தாமரை பூவை நம்ம வாங்கிக்கணும். பயபக்தியோடு வாங்கி இதை அப்படியே முந்தானையிலே முடிச்சு வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நேராக வீட்டுக்கு தான் வரணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரணும். பெருமாள் கோவிலுக்கு போனால் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வரணும். ஏன்னா கூடவே வந்து மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு வீட்டில் வந்து பச்சை பட்டு வச்சுருந்தா ரொம்ப நல்லது. இல்லையா சாதாரண இந்த பட்டு துணி மாதிரி பச்சை கலரில் வச்சுருந்தா ரொம்ப விசேஷம். எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. அதை அப்படியே கொண்டு வந்து கொஞ்ச நேரம் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருந்தது, சிலை இருந்ததுன்னா அங்கே கொஞ்ச நேரம் வச்சுட்டு வேண்டிட்டு அதை அப்படியே கொண்டு போயிட்டு பணப்பெட்டியில் வச்சாலுமே பணம் பெருகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உப்பு பருப்பு போலவே ஊறுகாயும் நிறைய வச்சுருக்கணுங்க. ஏன்னா ஊறுகாய் அப்படின்றது குபேரருக்கு பிடித்தமான ஒரு பொருள். யார் வீட்டில் ஊறுகாய் நிறைய இருக்கோ அவங்க வீட்டில் செல்வ வளம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய பேர் ஊறுகாவே பயன்படுத்துறதில்ல. அவங்கவுங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு ஊறுகாயே நிறைய பேர் வீட்டில் இல்லைங்க. எங்கள் மாமியார் வீட்டிலலாம் வந்து ஒரு 5 ஊறுகாய் போட்டு வச்சுருப்பாங்க. மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், அதுக்கு நார்தங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய ஊறுகாய்கள் தனித்தனியாக வச்சுருப்பாங்க.
அது வீட்டு யூஸுக்கு மட்டும் இல்லைங்க. இப்போ கழனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கூழ் கஞ்சி இதெல்லாம் எடுத்து போய் கொடுக்கும்போது இந்த ஊறுகாய் தான் எடுத்து போய் தொட்டுக்க கொடுப்பாங்க. ஸோ அப்போ நிறைய ஊறுகாய் வந்து வீட்டில் இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறது இல்லைங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது வீட்டில் வாங்கி வைக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும், பணப்புழக்கத்தை அதிகரிக்குங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை செய்யலாம். இது எல்லாமே நீங்கள் செய்யணும் கட்டாயம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அதே போல் வீட்டுக்கு வந்து செல்கிற சுமங்கலி பெண்கள், அது யாராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஊர்லேருந்து வரவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்த உடனே முதல்ல ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி கொடுக்கணுங்க. அவங்க வெளியிலேருந்து களைப்பாக வருவாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி, மோர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தா அவங்க மனசும் குளிரும், வயிறும் குளிரும். குளிர்ந்ததுக்கப்புறமா குங்குமம் கொடுக்கணுங்க. நான் செய்கிற பெரிய மிஸ்டேக், இத்தனை வருஷம் நான் செஞ்சிருந்த மிஸ்டேக் இதுதாங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு கிளம்பும் போது தான் மஞ்சள் குங்குமம் கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. அவங்க வந்தவுடனே தண்ணி கொடுத்துருவோம். அது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு இயல்பு, யார் வீட்டுக்கு வந்தாலும் தண்ணி கொடுக்கறது. நான் குங்குமம் கொடுக்கறது மட்டும் அவங்க வீட்டை விட்டு போகும்போது கொடுப்பேங்க. அந்த தவிர நீங்கள் யாராவது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கலாம். வந்தவுடனே தண்ணீரும் குங்குமம் கொடுக்கணும். இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. நம்மளை விட பெரியவங்க வந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே தெரியும். முதல்ல குங்குமத்தை எடுத்து அவங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வச்சு விடுவாங்க. நெத்தியில், நெத்தி வகுட்டில், மாங்கல்யத்தில் அவங்க வச்சு விடுவாங்க. நம்மளை விட சின்னவங்க வந்தாங்க அப்படின்னா முதல்ல குங்குமத்தை நாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நாம் வச்சு விடணும். நெத்தியில், குங்குமத்தில், மாங்கல்யத்தில் நாம் வச்சு விடுறது விசேஷமான பலனை தருங்க. இதனால் நாம் தெரியாத செஞ்ச பாவங்களும் நீங்கும், லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்குங்க. இது எனக்கு தெரியாமல் தான் இருந்தது. வந்தவங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே குங்குமத்தை எடுத்து நான் நீட்டுவேன். அந்த தப்பையை நான் இப்போ மாற்றிக்கிட்டேங்க. என்னோட சின்னவங்க யாராவது வந்தால் நான் வச்சுக்கிட்டு முதல்ல நாம் வச்சுக்கணும். நாம் வந்து மகாலட்சுமிகரமாக மாறிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வச்சு விடணும். நம்மளோட பெரியவங்கன்னா அவங்களே வச்சுப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியும். அவங்க வச்சுட்டு நமக்கு வச்சு விடுவாங்க. அதே போல் நாட்டு சர்க்கரையில் செஞ்ச இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு தானமாக வச்சோம் அப்படின்னா பணத்தட்டுப்பாடுகள் நீங்குங்க. குறிப்பாக பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களையும் எறும்புகளுக்கு வைக்கலாம். தினமுமே ஒருத்தருக்காவது ஒரு உயிருக்காவது சாப்பாடு கொடுக்கறது நமக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மனுஷங்களுக்கு கொடுக்கறதுல நிறைய மாறுபாடுகள் வந்துருச்சுங்க. யார் உண்மையாக பசியில் இருக்கிறாங்க, யார் ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியலைங்க. நான் நிறைய தடவை அனுபவப்பட்டிருக்கிறேன். உண்மையிலே ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. எனக்கு பசிமா, எனக்கு சாப்பாடு கொடுமா அப்படின்னு சொல்லி, சாப்பாடு வாங்குறதுக்கு காசு கொடுமான்னுட்டு நம்ம போய் வாங்கி கொடுக்கறதுக்கு பால் மாறிக்குன்னு காசை கொடுத்துருவோம்னா அந்த காசை எடுத்து போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து ரோட்டில் உருண்டவங்களெல்லாம் நான் பார்த்துருக்குறேங்க. இதில் முக்கியமான விஷயம்னா எப்பவுமே யாருக்குமே நீங்கள் காசாக கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏதாவது சாப்பிட்ற பொருளாக வாங்கி கொடுத்துருங்க. பிஸ்கெட் பாக்கெட்டோ, பழமோ, இல்லை சாப்பாடோ ஏதாவது வாங்கி கொடுக்கறது தான் நமக்கு நல்ல பலனை தரும். நிறைய பேர் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்து நம்ம வந்து உண்மையிலே பசிக்கிறவங்க யார், ஏமாத்துறவங்க யாருன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலைங்க. ஸோ அதை பார்த்து செஞ்சுக்கணுங்க.
அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பொதுவாக சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துன்னு போயிட்டு நம்ம காக்காய்க்கு வைக்கிறதோ இல்லை பசுமாட்டுக்கு கொடுக்குறதோ கொடுப்போம் இல்லைங்களா? அதே போல் ஏதாவது இனிப்பு பொருள் எறும்புகளுக்கு வைக்கிறோம் அப்படின்னா சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு செடிக்கு கீழே தூவி விட்டுடுவோம். நாட்டு சர்க்கரையோ இல்லை பச்சரிசி வெல்லம் கலந்த ஏதோ நம்ம செடிக்கு கீழே தூவி விட்டுடுவோம். அந்த மாதிரி தூவி விடுறதுக்கு பதிலாக கற்பூரவள்ளி இலை இருந்தால் அது மேலே வைக்கலாம் அதை. அப்படி இல்லைன்னா அரச இலைகளை வைக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால வருமான தடை, தொழிலில் நஷ்டம் போன்ற எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுங்க. இதனால் நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்குங்க. பூர்வ ஜென்ம பாவங்கள் இருந்தாலுமே நீங்கி மகிழ்ச்சி பொங்குங்க. இப்போ நம்ம எறும்புகளுக்கு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது மட்டும் சாப்பிடாது, அது கொண்டு போயிட்டு அது குடும்பத்துக்கும் கொடுக்கும். அது வந்து ஒரு சில காலத்துக்கு அதை சேமிச்சும் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அது வயிறு நிறைய நிறைய நாம் செய்த பாவங்களும் போகுங்க, நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவமும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிம்பிளான விஷயந்தான். இது அவங்க சொல்லும்போது எனக்கு அப்படி ஒரு பூரிப்பாக இருந்தது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நமக்கு தெரியாமே சரி எறும்புக்கு சாதம், எறும்புக்கு ஏதோ பொருள் வைக்கிறோம், அது எதுவுமே சாப்பிட்டு அது மனசு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து உள்ளார்ந்து அதை சொல்லும்போது அது மட்டும் சாப்பிடாம அது குழந்தைங்களுக்கும் கொடுக்கும். அது வந்து சேமிச்சும் வச்சுக்குமா. சில சமயம் வந்து 6 மாதத்துக்கு 1 வருஷத்துக்கு கூட சேமித்து வச்சுக்குமாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு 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 நம்மளுடைய கர்மாக்கள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே எனக்கு வந்து மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதே போல் யாருக்காவது பணம் கொடுக்குறதா இருந்தது அப்படின்னா நிலவாசலில் நின்று தரக்கூடாதுங்க, அதை வாங்கவும் கூடாது. ஒன்று நிலவாசலுக்குள்ளே வந்து வாங்கணும், இல்லைன்னா வாசலுக்கு வெளியே போயிட்டு வாங்கணும். ஏன் இதை சொன்னாங்க அப்படின்னா, நிலவாசலில் வந்து நிலவாசல் தேவதைகள் இருக்கும், குலதெய்வங்கள் இருக்கும். அவங்கள அவமதிக்கிற மாதிரி அங்கே நிலவாசலில் வந்து முன்னாடி நாம் இருந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கறது வாங்குறது அப்படி செய்கிறது வந்து அவங்கள கோபப்படுத்துமா. அதனால் ஒன்று உள்ளே வந்து வாங்கிக்க சொல்லணும், இல்லைன்னா நிலவாசலுக்கு வெளியே போயிட்டு நாம் கொடுக்கணும். இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. அதே போல் குடும்பத்தில் செல்வம் நிலைக்கணும் அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமையில பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, லக்ஷ்மி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது வந்து கொடுக்குறவங்களுக்கும் அது நல்ல பலனை கொடுக்கும், வாங்குறவங்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நம்ம கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடையுங்க. வாங்கிட்டு போகிறவங்களும் இப்போ எங்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் வந்து அந்த கடனை திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் பணம் கொடுக்கல் வாங்கல் வந்து எல்லாருக்குமே 2 பேருக்குமே வந்து நல்ல பலனை கொடுக்குங்க. அதாவது வாங்கிட்டு போகிறவங்க அவங்க எந்த ஒரு தொழில் செய்யறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்களோ அந்த தொழில் நல்லா நடக்கும். அந்த வாங்கிட்டு போன பணத்தை நமக்கு சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவாங்க. இது நல்ல விஷயம் தானே. ஸோ இந்த மாதிரி விஷயத்த வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நடத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு விளக்கு ஏற்றி வேண்டிக்கலாங்க. குபேரரோட சிலையை தொடச்சி அதுக்கு பன்னீர் தடவி சந்தனம் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு அலங்காரம் செய்யணுங்க.
குபேர விளக்குன்னே இருக்குது. குபேர விளக்கு இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் 5 ரூபா நாணயம், பச்சை கலர் திரி, 2 ஏலக்காய், 2 கல்கண்டு போட்டு தீபம், நல்லெண்ணெய் தீபமோ இல்லை நெய் தீபமோ போட்டு நம்ம தீபம் ஏற்றணுங்க. குபேரர் வந்து செல்வத்தை வழங்கும் கடவுளாக கருதப்படுறாருங்க. மகாலட்சுமியோட பரிபூரண அருளை பெற்று செல்வத்திற்கு அதிபதியானவர் யாருன்னா குபேரர். மிகப்பெரிய சிவ பக்தரான குபேரர் தன்னுடைய சிவ வழிபாட்டால் வட திசைக்கு அதிபதியானவர். அஷ்டதிக்கு பாலர்களில் இவங்களும் ஒருத்தருங்க. இவருக்குரிய மந்திரங்களை சொல்லி இவரை போற்றி துதித்தாலே மனம் குளிர்ந்து அவங்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவர் குபேர பகவான். குபேரருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பணம் அப்படின்றது அடைமழையாக கொட்டுங்க. அத்தனை சக்தி இந்த குபேர மந்திரத்துக்கு உண்டுங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். எளிமையான இந்த மந்திரத்தை சொல்லலாம். அடுத்து ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திமே தேஹி தாவய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமையில குபேர தீபமேற்றி ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம், குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது அவலில் வந்து சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு வைக்கலாம். அதே போல் வந்து தயிரில் சக்கரை போட்டு வைக்கிறதும் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படி இல்லைன்னா கல்கண்ட நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் நீங்கள் ஏதாவது காசு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த காசுனால் அர்ச்சனை பண்ணுறது, அந்த காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மாதிரி எளிமையான முறையில் குபேரரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே குபேரரோட அருளால் நமக்கு வந்து செல்வம் பெருகுங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக செய்கிற விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஆனால் சின்ன சின்ன மாற்றங்கள், எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, சின்ன சின்ன மாற்றங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய அதிசயங்கள் நமக்கு ஏற்படுத்துங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் செஞ்சால் நமக்கு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு ஒருபோதும் நினச்சிடாதீங்க. இதை எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது எதுவுமே உங்களை வந்து கட்டாயமாக இதை நீங்கள் செஞ்சே ஆகணும். நான் எதுலேயுமே உங்களுக்கு சொல்ல விரும்பலைங்க. ஒரு சில பேருக்கு பூஜை செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கும், ஆனால் எப்படி செய்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றபடி எல்லாரும் கட்டாயம் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண காத்துக்கிட்டே இருக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.